இன்றைய உணவு. போர்க்கருவிகளை விட ஞானமே சிறந்தது. ஆனால் ஒரே ஒரு தவறு நன்மைகள் பலவற்றை கெடுத்துவிடும். சபை உரையாளர் நூல் அதிகாரம் ஒன்பது அருள்வாக்கு பதினெட்டு. அன்பிற்குரியவர்களே, பள்ளி வாழ்க்கையில் தொடக்கம் முதல் பள்ளி இறுதி ஆண்டு வரை ஒரே பள்ளியில் படித்த மாணவன் ஒருவன் ஞானம், அறிவு இவற்றோடு நேர்மையுடன் நேர்த்தியாய் அனைத்தையும் செய்து முடிக்கும் திறன் கொண்டவனாய், போர்க்கருவிகளை விட கூர்மையாய் விரைந்து செயல்படும் அதிமிகு புத்திசாலியாயிருந்தான். பள்ளி இறுதியாண்டில் தனது வகுப்பறையில் எழுதி கொண்டிருந்த மாத தேர்வில் வினா ஒன்றின் விடைக்கான குறிப்பை மறைத்து வைத்து பிறர் அறிந்திடா வண்ணம் எழுதி கொண்டிருக்கையில் தேர்வு மேற்பார்வையாளரால் பிடிபட்டான். தலைமை ஆசிரியர் முன்னிலையிலும் நிறுத்தப்பட்டான். மாணவனோ அவனது வகுப்பாசிரியரிடம், உடம்புக்கு சரியில்லை, தேர்வில் குறைவான மதிப்பெண் எடுத்திட எனது மனம் ஏற்றுக்கொள்ளாது என இப்படி ஒரு தவறை செய்துவிட்டேன், என்னை மன்னியுங்கள் என்று கூறியவனிடம் ஆசிரியரோ, இதற்கு நீ தேர்வு எழுதாமலேயே இருந்திருக்கலாம் என கூறிவிட்டார். நல்ல மதிப்பெண்களோடு பள்ளியை விட்டு வெளியேறிய போதும் வாழ்த்தி அவனை வழி அனுப்பிட யாரும் முன்வரவில்லை. ஒரே ஒரு தவறு நன்மைகள் பலவற்றை கெடுத்துவிடும், நல்ல பெயரையும் கெடுத்துவிடும் என அறிந்திடாமல் செயல்பட்ட அவன் கண்கலங்கியவாறு வெளியேறினான். நேர்மையாளர் தவறிழைக்கும் போது அவர்களுடைய நற்செயல்கள் அவர்களை விடுவிக்கா. தீயோரோ தம் தீமையினின்று மனம் மாறிவிட்டால் தம் தீமையை முன்னிட்டு வீழ்ச்சியடையார். எசேக்கியேல் இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் முப்பத்தி மூன்று அருள்வாக்கு பனிரெண்டு. இன்றைய நாள் இறையருளால் நம்மிடையே பழக்கமாகி போன நன்மைக்கு புறம்பான செயல் அளவில் சிறியதாயிருந்தாலும் அதையும் விட்டுவிட்டு தூய மனத்தோராய் வாழ்ந்து வாழ்வில் வளம் சேர்க்கும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.